ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to dtradingclass, the stock market institute. இப்போது மேசகான்டாக்னு ஒரு ஸ்டாக் கம்பெனி ஸ்டாக் இருக்குது. இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு ஒன் இயரில் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு two hundred to three hundred percent percent returns கொடுத்து இப்போது ஃபால் ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கம்பெனிஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போது டாடா மோட்டார்ஸ் ஆகட்டும், இல்லை பவர் ஃபைனான்ஸ் ஆகட்டும், ஆர்இசி ஆர்இசிலாம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு டூ இயர்ஸ் தான் இருக்கும். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு four hundred five hundred percent வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. அப்போது இந்த மார்க்கெட் கரெக்ஷன் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு ஒரு ந நல்ல ஹெல்த்தியான விஷயம். லைக் ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்லேருந்து இப்போ மார்க்கெட் வந்து twenty three even twenty two eight hundred வரலும் வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு ஹெல்த்தியான விஷயம். ஏன் அப்படின்னா ஸோ அப்போ தான் வந்து ஒரு புது இன்வெஸ்டர்ஸ் வந்து வரலாம், இல்லை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதே மாதிரி அந்த ஸ்டாக்குக்கே வந்து இதுக்கப்புறம் ஃபர்தராக ஜம்ப் பண்ணுறதுக்கு ஒரு ஹெல்த்தியான விஷயமா இருக்கும். ஸோ ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்டராக வந்து நீங்கள் ஹைலிருந்து இறங்கிட்டு இருக்க ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ஓகே, ஸோ அப்போது இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ கரண்ட்டாக எஃப்ஐஐ என்ன பண்ணிகிட்ருக்காங்க, டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் என்ன பண்ணிகிட்ருக்காங்க உங்களுக்கு தெரியும். கண்டினியூஸாக நீங்கள் ரெகுலராக இவர் நம்ம பிஆர் சுந்தர் சார் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் ரெகுலராக அவர் அப்டேட் பண்ணுற ஆல்மோஸ்ட் வந்து அக்டோபர்லேருந்து இந்த ஃபெப்ர ஜனவரி எண்டு வரலும் மோர் தென் வந்து ஒரு ரெண்டு லட்சம் கோடி வந்து மார்க்கெட்டில் அவங்க செல் பண்ணிட்டாங்க. ஷேர்ஸ் எல்லாம் செல் பண்ணி பணத்தை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ரெண்டு லட்சம் கோடி. ஸோ இவங்களுக்கு எக்ஸாக்டாக காம்பன்சேட் பண்ணுறதுக்கு டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் அவங்க வந்து பார்த்திங்கன்னா லைக் கண்டினியூஸாக வந்து ஸ்டாக்ஸை பை பண்ணிட்டே இருக்காங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஃபாலின் நைஃப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ விழுந்துட்டே இருக்கிற ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்ட் பண்ண ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸை பொறுத்தவரையிலும் எல்லாமே வந்து மக்களோட பணம் தான். அப்போது ஒரு ஸ்டாக் இறங்குது, இறங்கிட்டு இருக்க மார்க்கெட் ரீபவுன்ஸே ஆகலை சுத்தமாக. லைக் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்லேருந்து பெருசாக ரீபவுன்ஸே கிடையாது. அதுவும் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா டெக்னிக்கலாக twenty three three hundred five hundred twenty three eight ஹண்ட்ரட்லாம் ஒரு நல்ல ஹடில் இருக்குது. அதை பிரேக் பண்ண நான் பர்சனலாக வாட்ச் பண்ணிட்டே இருக்கேன். ஒரு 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 மாதமாகவே அதால் பிரேக் பண்ணவே முடியல. ஸோ எப்போல்லாம் வந்து market twenty three three hundred போதோ உடனே திருப்பி ஃபால் ஆகிடுது. ஸோ மேபி ஆஸ் பர் நம்மளுடைய டெக்னிக்கல் ஆல்ரெடி ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். ஸோ அந்த டெக்னிக்கல் அனாலிசிஸ் பட் படி பார்த்திங்கன்னா இன்னும் கூட மார்க்கெட் கரெக்டாகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி ஒன் ஃபைவ் ஹண்ட்ரட் வரலும், இல்லை டுவெண்ட்டி தௌசண்ட் இல்லை மேக்ஸிமம் இல்லை டுவெண்ட்டி ஒன் ஃபைவ் ஹண்ட்ரட் வரலுமாச்சு இன்னும் மார்க்கெட் கரெக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போது ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இன்வெஸ்ட் பண்ணணும், அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா என்னோட கருத்தில் அது வந்து கண்டிப்பாக ஒரு தப்பான ஒரு விஷயம். ஏன்னா ஸோ வெயிட் பண்ணிவிட்டேன், because நம்ம வந்து ஒரு பெரிய ஆளே கிடையாது, நம்மளே நம்மளால் ஈஸியாக டெக்னிக்கலில் இந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருக்குன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியுது அப்படின்னும் போது, ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்றவங்க ஒரு பெரிய ஃபண்ட் மேனேஜர் இருப்பாங்க. ஸோ ஏன் வந்து பணத்தை பம்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்றது ஒரு பெரிய கொஷின் மார்க் ஆக்சுவலாக. ஏன் அப்படின்னா லைக் மார்க்கெட் வந்து இவ்வளோ கரெக்ட் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் எல்லா மியூச்சுவல் ஃபண்டோடைய ரிட்டர்ன்ஸ் எடுத்து பாருங்களேன். ஈவன் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோடைய லாஸ்ட் ஒன் இயர் சிஏஜிஆர் எவ்வளோன்னா minus twelve percent. Okay, so எல்லா மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனியுமே வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். லாஸ்ட் இயர் யாரெல்லாம் வந்து சம்பாரிச்சாங்க அப்படின்னா எல்லாருமே சம்பாதிச்சிருப்பாங்க. இந்த வருஷம் எல்லாருமே லாஸ் பண்ணியிருப்பாங்க. அதான் ஈஸியான விஷயம். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து லாஸ்ட் இயர் கம்ப்ளீட்டாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டார்டிங், அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ மிட்லேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டார்டிங் வந்து ஒரு சூப்பரான ஒரு ரேலி இருந்துச்சு மார்க்கெட்டில். ஸோ அப்போ இன்வெஸ்ட் பண்ணவங்க எல்லாருமே nearly thirty to forty percent மேலே. நான் வீடியோ ஃபஸ்ட்லேயே சொன்னேன் பார்த்தீங்களா, மேசகான் டாக் ஷிப் பில்டர் அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ரிட்டர்ன் கொடுத்தாங்க. ஈவன் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி வந்து கொச்சின் ஷிப் யார்டு ஆகட்டும், நம்ம ஆர்இசி சொன்னோம் இல்லையா, ஆர்இசி, ஈவன் வேதாந்தாலாம் வந்து டூ ஹண்ட்ரட்ல இருந்தது four hundred to five hundred ரேஞ்சுக்கு வந்தது. இது இவ்வளவும் நிறைய டெப்ட் இருக்கிற கம்பெனி கூட நிறைய வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரேலி இருந்துச்சு. ஏன்னா மார்க்கெட் நல்லா இருந்தது. ஓகே, ஸோ இந்த கரெக்ஷன் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல கரெக்ஷன். ஸோ இந்த கரெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் என்ட்ரி பண்ணுறது வந்து ஒரு அட்வைசபிளான ஒரு விஷயம். ஸோ க கரெக்ஷன் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ உங்களுக்கு அந்த பீரியட் வந்து it's a loss. நீங்கள் ஆவரேஜ் பண்ணால் ஆவரேஜ் பண்ணாலுமே கண்டினியூஸாக மார்க்கெட் டவுனில் இருக்குது. But you can find some other stock or இல்லை வேறு ஏதாவது லைக் ஈவன் வந்து ஒரு கமாடிட்டியில், அதாவது கோல்டோ சில்வரோ அதில் நீங்கள் பிளான் பண்ணலாம். பட் இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறது என்னுடைய கருத்தில் தப்பு. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் வந்து கண்டினியூஸாக பை பண்ணிட்டே இருக்காங்க. Okay, so like you can find some other alternative அப்படின்றது தான். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். லைக் பண்ணிவிடுங்க. Thank you very much.